தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
முதலீடுகளை ஈர்ப்பதற்காக 16 நாள் சுற்றுப்பயணமாக Stalin America சென்ற நிலையில் தற்போது அவருடைய ஷெடியூலில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் பின்னணியில் மிகப்பெரிய ஒரு பிளானை Stalin வைத்துள்ளதாகவும் தெரிகிறது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி சென்னை விமான நிலையத்திலிருந்து அமெரிக்கா புறப்பட்டு சென்ற தமிழ்நாட்டின் முதல்வர் Stalin செப்டம்பர் 13ஆம் தேதி தமிழ்நாடு திரும்புவார் என்று முதலில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சான் பிரான்சிஸ்கோ சென்றுள்ள முதலமைச்சர் Stalin 900 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தங்கள், பல புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் டீல்கள் என அடுத்தடுத்த முதலீடுகளை கவர்ந்து வருகிறார். இந்நிலையில்தான் முதலில் 16 நாட்கள் திட்டமிடப்பட்டிருந்த முதல்வர் Stalin இன் அமெரிக்க சுற்றுப்பயணம் தற்போது இன்னும் சில நாட்கள் அதிகரிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே முதல்வர் Stalin இன் அமெரிக்க சுற்றுப்பயணத்தை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் செய்து வரும் நிலையில் இன்னும் நாட்களை அதிகரித்தால் அது விமர்சனங்களை அதிகமாக்குமே என்று திமுகவினர் கலக்கத்தில் உள்ளனர். ஆனால் இது முதலேயே திட்டமிடப்பட்டதுதான் என்ற தகவல்களும் வெளியாகி வருகிறது. அதன் காரணமாகவே ஒரு முக்கியமான ஹிண்டை சென்னை விமான நிலையத்திலிருந்து புறப்படுவதற்கு முன்பாக பத்திரிகையாளர்களை சந்தித்த Stalin தெரிவித்தார் என்று சொல்லப்படுகிறது. அதுதான், முதலீட்டாளர்கள் போட்டி போட்டுக்கொண்டு என்னை சந்திக்க டைம் கேட்டு இருக்காங்க, இப்போ நான் கொடுத்திருக்கிற நாட்களே போதாது என்று கருதுகிறேன் என்று அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக Stalin தெரிவித்திருந்தார்.
போகிற காரியம் நிச்சயமாக வெற்றியடையும் நம்பிக்கை எனக்கு இருக்குது. முதலீட்டாளர்கள் பொறுத்தளவு போட்டி போட்டுக்கொண்டு என்னை சந்திக்கணும், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அதை செய்ய போகிறோம், இதை செய்ய போகிறோன்னு அவங்க டைம் கேட்டிருக்கிறாங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிற நாட்களே போதாதுன்னு நான் கருதுகிறேன். அந்த அளவுக்கு போட்டி போட்டுக்கொண்டு ஆர்வத்தோட இந்தியாவிலே தமிழ்நாடு தான் இன்றைக்கி முதலிடத்தில் இருக்குது தொழில் முதலீட்டில். அதை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்களா இல்லையா, வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்கும்.
முதலிலேயே பயண திட்டத்தை அதிக நாட்கள் சொன்னால் அது தேவையில்லாத சர்ச்சைகளை ஏற்படுத்தும் என்று நினைத்த Stalin அமெரிக்கா சென்ற பிறகு அந்த தகவல்களை வெளியிட்டுக் கொள்ளலாம் என்று நினைத்துள்ளார். இதன் பின்னணியில் இருக்கும் மாஸ்டர் பிளான் என்னவென்றால் நிர்வாக ரீதியாக உதயநிதி Stalin ஐ தயார்படுத்துவதே என்கின்றனர் சிலர். தற்போது முதலமைச்சர் Stalin தமிழ்நாட்டில் இல்லாத நிலையில் துணை முதல்வர் என்று அறிவிக்கப்படாத உதயநிதி Stalin ஐ துணை முதல்வர் போன்று வலம் வருகிறார். கட்சியின் முக்கிய முடிவுகளாக இருக்கட்டும், தமிழக அரசுக்கு தேவையான அறிவுறுத்தல்கள் என அதிகாரிகள் தொடங்கி கட்சி நிர்வாகிகள் வரை அனைத்தும் உதயநிதி Stalin ஐ சுற்றியே சுழன்று வருகிறது. இந்நிலையில்தான் இங்கே பெரிதாக எந்த சர்ச்சையும் வெடிக்காத பட்சத்தில் முதல்வர் Stalin இன் அமெரிக்க பயணம் மேலும் சில நாட்கள் நீட்டிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. ஆனால் தற்போது வரை அது குறித்து எந்த இறுதி முடிவும் எடுக்கவில்லை என்றும் தமிழகத்தின் அரசியல் சூழலை கருத்தில் எடுத்துக்கொண்டு அது குறித்த இறுதி முடிவு இன்னும் சில நாட்களில் எட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.